வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. நாட்டின் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியங்கள் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் குறித்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அண்மையில் வெளியிட்ட அறிக்கைக்கு பதில் வழங்கும் வகையில் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் மீண்டும் பதில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். கர்தினால் தாம் தொடர்பில் முன்வைத்த கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் அதனை முற்றாக நிராகரிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கடந்த 25ஆம் தேதி அறிக்கை ஒன்றை விடுத்து அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் இதற்கு பதிலளித்துள்ள கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தாம் கூறிய கருத்துக்கள் உண்மையானவை எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் முஸ்லிம் பயங்கரவாத அமைப்புகள் மட்டுமின்றி ஏனைய அமைப்புகளையும் தடை செய்ய வேண்டும் என்ற ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்துவதில் தமக்கு எவ்வித சிக்கலும் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி தம்மிடம் கூறியதாகவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவ்வாறானொரு விடயத்தை தம்மிடம் கூறவில்லை என்றால் மனச்சாட்சிப்படி இவ்வாறான குற்றச்சாட்டை தம்மால் முன்வைக்க முடியாது எனவும் பேராயர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கோட்டபாய ராஜபக்சவினால் ஆரம்பிக்கப்பட்ட ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை ஒடுக்கும் நடைமுறையை தற்போதைய அரசாங்கம் தொடர்கின்றமை தெளிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விமர்சனம் தொடர்பில் சுதந்திரமான, வெளிப்படையான மற்றும் நேர்மையான விசாரணை தேவை எனவும் அவ்வாறான ஒரு விடயம் முடியும் வரை தாம் காத்திருப்பதாகவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தின் ஓஸ்மானியா கல்லூரிக்கு அருகாமையில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத மாடு வெட்டும் இடம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தின் யாழ் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் மூத்த போலீஸ் அத்தியட்சர் தலைமையில் போலீஸ் குழுவினர் மற்றும் யாழ் மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த சுற்றி வளைப்பினை மேற்கொண்டனர். இதன்போது 4 மாடுகள் வெட்டப்பட்டு தலைகள் உட்பட மாட்டின் உடல் பகுதிகள் அந்த பகுதியில் காணப்பட்டுள்ளன. 21 மாடுகள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் 4 பெரிய ஆடுகள், 2 குட்டி ஆடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. திருட்டு மாடுகள் பிடித்து வரப்பட்டு இந்த இடத்திலேயே வெட்டப்படுவதாகவும் ஒரு நாளைக்கு 6 மாடுகள் வெட்டப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மாடு வெட்டி கொண்டிருக்கும் போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
மாடுகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வைக்காமல் உயிருடன் மீட்கப்பட்ட மாடுகள் உணவு இன்றி காணப்பட்டதாகவும் மீட்கப்பட்ட மாடுகளுக்கு போலீசாரே தண்ணீர் வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மாதத்தில் மாத்திரம் 1,48,867 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளன. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவிலிருந்து 27,304 பேரும், ரஷ்யாவிலிருந்து 15,103 பேரும், ஜெர்மனியிலிருந்து 13,000 பேரும் நாட்டிற்குள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற 2022ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைக்கான மீளாய்வு பெறுபேறுகள் இன்று அல்லது நாளை வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை எதிர்வரும் 6ஆம் திகதி ஆரம்பமாகி 15ஆம் திகதி நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். பிரேசிலின் தெற்கு பகுதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 56ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 100க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் தெற்கு பகுதியிலிருந்து 25,000 பேர் வரையில் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையினால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக அங்குள்ள சாலைகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பல பகுதிகளில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அந்த நாட்டு இராணுவ தலைமை தளபதியால் தமது உயிருக்கும் தமது மனைவியின் உயிருக்கும் ஆபத்து உள்ளதாக கூறியுள்ளார். பிரித்தானியா நாட்டின் முன்னணி பத்திரிகையொன்றுக்கு அவர் எழுதியுள்ள கட்டுரையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தனது கட்சிக்கு ஆதரவளித்த வேட்பாளர்களுக்கு மக்கள் அமோக ஆதரவு அளித்த போதும் பாகிஸ்தான் இராணுவம் தேர்தலில் தோல்வியை அடைந்துள்ளவர்களை ஆட்சியில் அமர்த்தி வைத்துள்ளது எனவும் இம்ரான்கான் குற்றம் சாட்டியுள்ளார். விண்வெளியில் சுமார் 14 கோடி மைலுக்கு அப்பாலிருந்து லேசர் மூலம் தரவுகளை அனுப்பி நாசா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளதாக அத்திட்டத்தின் இயக்குநர் தெரிவித்துள்ளார். சூரிய குடும்பத்தில் அரியதாக உலோகங்கள் அடங்கிய நுண்கோள் ஒன்று செவ்வாய் மற்றும் வியாழனுக்கு இடையே இருப்பதை கண்டுபிடித்த நாசா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான தூரத்தை விட 1.5 மடங்கு அதிக தொலைவில் உள்ள அந்த நுண்கோளை ஆராய 2023 அக்டோபரில் சைக் என்ற விண்கலத்தை அனுப்பியது. நுண்கோளை ஆய்வு செய்து தெற்கு கலிபோர்னியாவில் உள்ள தரை கட்டுப்பாட்டு மையத்திற்கு வழக்கமான அலைவரிசை மூலம் சைக் விண்கலம் தான் சேகரித்த தரவுகளை அனுப்பியது. அதே தரவுகளை தனது ஈர்ப்பில்லாவளி ஒளிவழி தொடர்பு கருவி மூலமும் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் சைக் விண்கலம் 10 நிமிடம் நேரம் அனுப்பியதாக மீரா ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பாரம்பரிய முறைகளை விட லேசர் தொலை தொடர்பை விண்வெளியில் திறம்பட செயல்படுத்த முடியும் என்பது தெளிவாகி உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.